காஞ்சிபுரம் மாநகர திமுக சார்பில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவபொம்மை எரிப்பு. காஞ்சிபுரம் காந்தி சாலை பெரியார் நினைவு தூண் அருகில் கட்டாயப்படுத்தி இந்தியை திணிக்க நினைக்கும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை கண்டிக்கும் வகையில் மாநகர திமுக சார்பில் மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன் தலைமையில் அவரது உருவபொம்மையை எரிக்கப்பட்டது. இதில் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதில் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன், மாநகர பகுதி செயலாளர் சந்துரு வெங்கடேசன் தசரதன், ஒன்றிய செயலாளர் வி எம் குமார், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சுதா என்கின்ற சுப்பராயன், சங்கர், சுரேஷ், கமலக்கண்ணன், நிர்மலா, இளைஞர் அணி சுகுமாரன், பகுதி துணை செயலாளர் வழக்கறிஞர் வினோத்குமார், வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் வழக்கறிஞர் சிவக்குமார், வழக்கறிஞர் ரமேஷ், வட்ட செயலாளர்கள் மண்டி சம்பத், பூக்கடை சந்தானம், சண்முகம், ரவி, பி எம் நீலகண்டன், குடியரசு அவைத் தலைவர் குமரேசன், செங்குட்டுவன், இளைஞரணி நிர்வாகிகள் மனோஜ்குமார், சந்தீப் குமார், மகளிரணி நிர்வாகிகள் விஜயா, கீதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தர்மேந்திர பிரதான், தர்மேந்திர பிரதான், ஒன்றிய மோடி அரசு,
கொஞ்சம் வா, கொஞ்சம் வா.
தர்மேந்திர பிரதான்,
ஒழிக. ஓ, எங்க குஞ்சோட கொளுத்துறீங்க?
ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தர்மேந்திர பிரதான், ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான்,
ஒழிக, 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 ஒழிக,
ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஒன்றிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
தமிழ் மொழி வாழ்கவே, தமிழ் மொழி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழ் மொழி வாழ்கவே, தமிழ் மொழி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
அந்த பக்கம் வர சொல்லுங்க.
இல்ல.
எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். இந்தி திணிப்பை எதிர்ப்போம், இந்தி திணிப்பை எதிர்ப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். மோடி அரசை ஒழிப்போம், மோடி அரசை ஒழிப்போம். எரிப்போம், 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 எரிப்போம். பாசிசத்தை எரிப்போம், பாசிசத்தை எரிப்போம். உயர்த்துவோம், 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 உயர்த்துவோம். தாய்மொழியை முதல்வர் வாழ்கவே, தமிழக முதல்வர் வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே, வெல்க, வெல்க, வெல்கவே.